இனிய காலை வணக்கம். சமீபத்தில் தான் ஆகஸ்ட் 26ஆம் தேதி தான் திருவிக அவர்களுடைய, தமிழ் தென்றல் திருவிக அவர்களுடைய பிறந்த நாள். அதை ஒட்டிய கவிதை திருவிகவும் இலக்கியமும் என்கிற தலைப்பிலே. நம்மை தழுவும் தென்றலை துருவி கேட்டால் கூறும் வார்த்தை திருவிக. நம்மை தழுவும் தென்றலை துருவி கேட்டால் கூறும் வார்த்தை திருவிக. தேசிய தலைவர்கள் அறிந்த தமிழ் முகம். தேசிய தலைவர்கள் அறிந்த தமிழ் முகம். புயல் போன்றோருக்கு பொதிகை தென்றல். புயல் போன்றோருக்கு பொதிகை தென்றல். உரைநடையும் வாழ்க்கையும் இவருக்கு எளிய நடை. உரைநடையும் வாழ்க்கையும் இவருக்கு எளிய நடை. அகம்புறம் காண்பவருக்கு அருள் ஜோதி. அகம்புறம் காண்பவருக்கு அருள் ஜோதி. அகிம்சை நெறியில் வாழ்ந்த இன்னொரு மகாத்மா. அகிம்சை நெறியில் வாழ்ந்த இன்னொரு மகாத்மா. அநியாயம் நிகழ்கையில் நயம்பட உரைக்கும் தமிழ்ச்சிங்கம். அநியாயம் நிகழ்கையில் நயம்பட உரைக்கும் தமிழ்ச்சிங்கம். மண் விடுதலையும் பெண் விடுதலையும் ஒருங்கே தந்த இதயச்செம்மல். மண் விடுதலையும் பெண் விடுதலையும் ஒருங்கே தந்த இதயச்செம்மல். நாத்திகம் பேசிய ஈரோட்டு பெரியார். நாத்திகம் பேசிய ஈரோட்டு பெரியார். ஆத்திகம் பேசிய நம் ராயப்பேட்டை தமிழ் பெரியார் இவர். நம் ராயப்பேட்டை தமிழ் பெரியார் இவர். வகையறிந்து வாழ்ந்த வரலாறே, வகை அறிந்து வாழ்ந்த வரலாறே, இவரது வாழ்வியலே இலக்கியம். வகையறிந்து வாழ்ந்த வரலாறே, இவர் வாழ்வியலே இலக்கியம். அற்புதமான இந்த கவிதை தொகுப்பினை 2014இலே வெளியிட்டோம். இந்த பனித்துளிக்குள் இறை துகள்கள் அந்த தொகுப்பிலிருந்து இதை வாசித்தோம். வாய்ப்பினை நல்கி நன்றி, வணக்கம். வாழ்க.